ரீசெண்டாக நான் ஒரு செய்தியை பார்த்தேன் சார். ஒரு மேடையில் சில பெண்கள், ஒரு பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் எங்களுக்கு தாலி தேவையில்லை அப்படின்னு முன் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு மேடையிலேயே தன்னோட ப தாலிகளெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க சார். ஒரு பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் அதை மாதிரி செஞ்சாங்க. நான் நியூஸில் பார்த்தேன். அதை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்னங்க சார்?
பொதுவாக சில கட்சிகள் அல்லது வந்து சில கொள்கைகள் எங்களுக்குன்னு இருக்குது, நாங்கள் இதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டோம், தாலி போட்டால் தான் புருஷனை மதிக்கிறதா அர்த்தமா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, மனசுக்குள்ளே எங்களுக்கு இருக்குது, இந்த இது வந்து மூட நம்பிக்கைகளை இது வந்து திணிக்கிறதா இருக்குதுன்னு சொல்லி ஒரு சார்பானவர்கள் அதை எதிர்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. அது இந்த காலத்தில் மட்டும் இல்லை, அந்த காலத்துலேருந்தே அந்த வழக்கங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் அந்த வயசு வேகத்தில் நிறையா பேசுகிறவங்கள நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் வந்து என்ன பெரிய கல்யாணம்னா என்ன பெரிய இது, அவன் நம்ம ஏமாத்துனா நம்ம அவனை ஏமாற்றக்கூடாதா, இப்படியெல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நாற்பது வயசாகும் ஒரு மனநிலை மாறும், நாற்பத்தஞ்சு வயசாகும் அப்போ ஒரு மனநிலை மாறும். பெரும்பாலானவர்கள் அது மாதிரி பேசினவங்க வந்து ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் பேர் தான் இருப்பாங்க. ஆனால் எழுபத்தஞ்சி சதவீதம் பேர் அதை மதிக்கவே மாட்டாங்க. இல்லைன்னு சொன்னால் இல்லை விடுப்பான்னாங்க. இருக்குன்னு சொல்கிறவங்க யாருமே யார்ட்டையும் கட்டாயப்படுத்த மாட்டாங்க. இல்லைங்கிறவங்க தான் மேடை போட்டு சொல்லுவாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து பண்ணாலும் நீங்கள் பெரிய பெரிய பகுத்தறிவாதிகள்னு சொன்ன எல்லாருமே தன்னுடைய இறுதி காலத்தில் இதெல்லாம் வந்து செஞ்சது தப்பு, இதை வந்து கலாச்சாரத்துக்கு தவறானதுங்கிறத விட தான் குடும்பத்திலே அதனாலேயே பாதிப்புகளை அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வந்து அவங்களுக்கு காலம் கண்டிப்பாக அதை வந்து உணர்த்திடுது. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறவங்களுக்கும் காலம் கட்டாயம் உணர்த்தும். ஒரு நம்ம சு பிரபலமாகணுங்கிறதுக்காகவோ அல்லது ஒரு எகெயின்ஸ்டான கருத்துக்களை சொல்லி பிரபலம் அடையிறதுக்காக கூட அதை வந்து அவங்க பயன்படுத்தலாம். ஒரு விளம்பரத்துக்காக கூட பயன்படுத்தலாம். அது அவங்களோட விருப்பம். ஏன்னா மேடைக்கும் ஒரு நாள் பேசுகிறது மட்டும்தானே, அடுத்த நாள் போய் அதே இதை வச்சு சாமி என்னை மன்னிச்சிரு, தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிச்சு அதுக்கு பரிகாரங்களை கேட்டு எங்ககிட்டே வந்து கேட்குறாங்க. சார் அன்னைக்கு தெரியாமல் நான் அப்படியெல்லாம் பேசிட்டோம் செஞ்சிட்டோம், அதனால் எங்களுக்கு தான் எங்கள் குடும்ப வாழ்க்கை கெட்டுருமா, அது வந்து இதுக்காக கட்சிக்காக செஞ்சோம், இல்லை உங்கள் குழுக்களுக்காக நாங்கள் அப்படி பேசிட்டோம் அப்படின்லாம் என்கிட்ட வந்து கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கும் நாங்கள் இது மாதிரி சொல்லுவோம். ஏன்னா நிறைய செலிப்ரிட்டி இந்த மாதிரி, ஏன்னா உலகத்துக்கு தான் தத்துவம்லாம் சொல்லுவாங்க. அது பின்பற்றவங்க முட்டாளாக இருந்தால் அதை அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒரு மேடைக்காக பேசுகிறது தான், அதை பெருசாக எடுத்துக்கக்கூடாது. அவங்க அப்படி மறைமுகமாக செஞ்சுக்கிறாங்களோ அதே மாதிரி வந்து இவங்க எப்பயும் போல் செஞ்சுக்கிட்டே தான் வராங்க. அந்த மேடையில் பேசுனவங்களும் எங்களை கேட்டு திருத்திக்கிறாங்க, மாற்றிக்கிறாங்க.